குள்ளநரியும் கொக்கும்.
ஒரு காலத்தில் ஓர் அழகிய காடு இருந்தது. அந்தக் காட்டில் நிறைய மிருகங்கள் வாழ்ந்து வந்தன. அந்தக் காட்டில் ஒரு தந்திரக்கார நரி வாழ்ந்து வந்தது. அது அந்தக் காட்டில் வாழும் அனைத்து விலங்குகளையும் விட புத்திசாலி என்று தன்னைத்தானே கூறிக்கொண்டிருக்கும். அதுபோல அனைத்து விலங்குகளையும் தன் தந்திரத்தால் ஏமாற்றிவிடும். அந்தக் காட்டில் ஒரு சிங்கமும் அந்த தந்திரக்கார நரியும் பேசிக் கொண்டிருக்கும்போது அந்த வழியாக ஒரு கொக்கு சென்றது. அந்த கொக்கு புத்திசாலியானது என்று காட்டில் வாழும் அனைத்து விலங்குகளும் கூறிக்கொண்டே உள்ளனர். உன்னால் முடிந்தால் அந்த கொக்கினை ஏமாற்றிவிடு என்று அந்த சிங்கம் கூறியது. அதற்கு நரி கூறியது, சரி, நான் அந்த கொக்கை ஏமாற்றுகிறேன். அதற்காக நரி முதலில் அந்த கொக்கிடம் நண்பனாக பழக ஆரம்பித்தது. ஒருநாள் கொக்கு அதன் கூட்டத்தோடு ஒரு குளத்தில் மீன்களை பிடித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அப்போது அந்த தந்திரக்கார நரி சென்று அங்குள்ள அந்த கொக்கிடம் பேச ஆரம்பித்தது. அதுபோல் அந்த nariyum kokkum அடிக்கடி பேசிக் கொண்டிருந்தனர். அப்படி இருக்கும் போது ஒரு நாள் நரி கொக்கிடம், உனக்காக என் வீட்டில் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்கிறேன், நீ வருவாயா என்று கேட்டது. அதற்கு முதலில் கொக்கு நான் மட்டும் எப்படி தனியாக செல்வது என்று யோசித்துக் கொண்டே இருந்தது. நரி கொக்குயிடம் என்ன யோசனை என்று கேட்டது. கொக்கு கூறியது, ஒன்றுமில்லை நண்பா, நான் வருகிறேன், எப்போது என்று கூறு, நான் வருகிறேன். சரி நண்பா, அப்படியென்றால் நாளை இரவு என் வீட்டில் உனக்கு விருந்து காத்துக் கொண்டிருக்கிறது, விரைவாக வந்துவிடு என்று நரி கொக்கிடம் கூறியது. கொக்கு நரி கூறியதைக் கேட்டு அன்றைய உணவை கொக்கு தேடிக் கொள்ளவில்லை. மாலை நேரத்தில் கொக்கு நரியின் வீட்டிற்கு சென்றது. நரியும் சிரித்த முகத்துடன் உள்ளே வா என்று கூறியது. மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொக்கும் வீட்டிற்கு சென்றது. இருவரும் மிகுந்த நேரம் உரையாடிக் கொண்டிருந்தனர். நரி கூறியது கொக்கிடம், உணவு உண்ணும் நேரம் வந்துவிட்டது. நான் சென்று உனக்கான உணவை எடுத்துக் கொண்டு வருகிறேன். மிகுந்த ஆர்வத்துடன் அமர்ந்து கொண்டிருந்தது. நரி உள்ளே இருந்து இரண்டு ஆழமற்ற அகன்ற தட்டில் அது சமைத்து வைத்திருந்த சூப்பினை எடுத்துக் கொண்டு வந்தது. அந்த பாத்திரத்தில் இருந்து சூப்பினை குடிக்க முடியவில்லை. அதனை பார்த்து நரி மகிழ்ச்சி அடைந்தது. இந்த கொக்கினை நாம் ஏமாற்றி விட்டோம் என்ற சந்தோஷத்தில் கொக்கினை பார்த்து, ஏன் நண்பா சாப்பிடாமல் இருக்கிறாய் என்று நக்கலாய் கேட்டது.
என்னவென்று தெரியவில்லை நண்பா, எனக்கு இன்று பசி இல்லை. ஆனால் நீ கொடுத்த இந்த விருந்து மிகவும் அருமையாக இருந்தது நண்பா என்று கொக்கு நரியிடம் கூறியது. பிறகு கொக்கு நரியிடம், இரவாகிவிட்டது நண்பா, நான் என் வீட்டிற்கு செல்ல வேண்டும். அதனால் நான் இப்போது புறப்படுகிறேன். கொக்கு பசியுடன் தன் வீட்டிற்கு திரும்பி சென்றது இந்த தந்திரக்கார நரியின் செயலால். கொக்கு நினைத்தது, இந்த நரிக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று. அதைப்போல் மறுநாள் கொக்கு குளத்தில் நின்று கொண்டிருந்தது. அப்போது அந்த இடத்திற்கு வந்த நரி கொக்கிடம் பேசத் தொடங்கியது. அப்போது கொக்கு நரியிடம் கூறியது, நீ எனக்கு உன் வீட்டில் விருந்து வைத்தாய் அல்லவா? அதனால் நாளை உனக்கு என் வீட்டில் விருந்து வைத்திருக்கிறேன், வந்துவிடு என்று கொக்கு நரியிடம் கூறியது. நரியும் சரி நண்பா, நாளை நான் உன் வீட்டிற்கு வருகிறேன் என்று கூறியது. கொக்கு நரிக்கு விருந்து வைப்பதற்காக குளத்தில் உள்ள மீன்களை பிடித்து சமைத்துக் கொண்டிருந்தது. மாலை நேரம் வந்தது. நரியும் கொக்கின் வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தது. கொக்கின் சமையல் அந்த காடை மணக்கும் அளவிற்கு வாசனை வந்தது.
கொக்கின் வீட்டிற்கு நரி வந்து இருவரும் அமர்ந்து சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். பிறகு கொக்கு கூறியது, உண்ணும் நேரம் வந்துவிட்டது நண்பா. நாம் இப்போது உணவு உண்ணலாம். பிறகு பேசலாம் என்று கொக்கு கூறியது. கொக்கு உள்ளே சென்று அது சமைத்து வைத்திருந்த உணவை சிறிய துளை கொண்ட இரண்டு குவளையில் கொண்டு வந்தது.
நரி நினைத்தது, இன்றைக்கு எனக்கு சரியான வேட்டை என்று. கொக்கு நரியிடம் குவளையை கொடுத்தது. சாப்பிடு நண்பா என்றது. நரிக்கு ஒன்றும் புரியவில்லை. நரியின் மூக்கு அந்த குவளையின் உள்ளேயே செல்லவில்லை. அதனால் அந்த சூப்பினை சாப்பிட முடியவில்லை. கொக்கு நரியை பார்த்து சூப் எப்படி இருந்தது என்று கேட்டது. நரி கூறியது, மிகவும் அருமை, இது போன்ற சூப்பினை நான் சாப்பிட்டதில்லை. அப்போதுதான் நரிதான் ஏமாறப்பட்டதை உணர்ந்தது. நரி கொக்கியிடம் நன்றி கூறிவிட்டு வருத்தத்துடன் சென்றது. நரி அப்போதுதான் நாம் மற்றவர்களை ஏமாற்றும் போது அவர்களும் இப்படிதான் வருத்தப்படுவார்கள் என்று நினைத்துப் பார்த்தது. அன்றிருந்து நரி யாரையும் ஏமாற்றாமல் வாழ்ந்தது.